அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம பூஜை அறையில் பூஜைக்காக நம்ம விபூதி குங்குமம் இதெல்லாம் எப்போவுமே வாங்கி வைக்கிறது வழக்கம். அப்படி நம்ம இந்த விபூதி குங்குமம் வந்து நம்ம பேக்கெட்டில் வாங்கிட்டு வரோம். அதை அப்படியே நீங்கள் வந்து பூஜை அறையில் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கிறீங்க. அதாவது ஒரு டப்பாலையோ இல்லை குங்குமச்சிமிழ்லையோ இந்த மாதிரி குங்குமத்தையும் விபூதியையும் போட்டு வச்சுக்கிறீங்க. ஆனால் அது வந்து வெறும் வாங்கி அப்படியே வந்து நம்ம வைக்கிறதுனால அதில் பெருசாக ஒரு பலன் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அதை வந்து நம்ம உருவேற்றி வச்சோம் அப்படின்னா, அதாவது சக்தி கொடுத்து வச்சோம் அப்படின்னா அதில் இன்னும் பலன் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதை எப்படி நம்ம அந்த விபூதிக்கும் குங்குமத்திற்கும் சக்தி ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள அந்த விபூதி குங்குமம் பிரசாதம் வந்து ரொம்பவுமே சக்தியாக மாறிவிடும். இப்போது எப்படி சக்தி ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வாங்கின விபூதி இப்போ கையில் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு நீங்கள் இடது கையில் அந்த கிண்ணத்தை வச்சுக்கோங்க. அந்த கிண்ணத்து மேலே உங்கள் வலது கையை அந்த கிண்ணத்து மேலே க்ளோஸ் பண்ண மாதிரி கையை வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஒரு எனர்ஜி உருவாகும் நம்ம கையில். அதாவது இந்த நம்ம வலது கையில் இருந்து இடது கைக்கு ஒரு எனர்ஜி பாஸ் ஆகும். அது எப்படி பாஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஓம்ங்கிற மந்திரத்தை, பிரணவ மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லணும். இந்த மாதிரி பிரணவ மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் போது பிரபஞ்சத்தில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒளியில் கலந்து நம்ம கை வழியாக அந்த விபூதிக்கு வந்து பாஸ் ஆகும். இது கண்டிப்பாக இந்த செயல் நடக்கும். அதே மாதிரி குங்குமத்தையும் இதே மாதிரி வச்சு நீங்கள் 108 முறை சொல்லி அதற்கு நீங்கள் சக்தி கொடுக்கலாம். இந்த மாதிரி சக்தி கொடுத்ததுக்கப்புறம் அதை நீங்கள் பூசுனீங்க அப்படின்னா ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். எந்த கெட்ட சக்தி வீட்டில் இருந்தாலும் வெளியேறிடும். கண் திருஷ்டி, ஏவல், இந்த மாதிரி என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகும். உங்கள் வீட்டு குழந்தைகள் திடீர்னு அழுதாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓம் 108 முறை சொல்லிட்டு உருவேற்றி நீங்கள் அந்த குங்குமம் விபூதியை நீங்கள் குழந்தைகளுக்கு பூசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் நிறையா நல்லது நடக்கும். அதாவது அழமாட்டாங்க, நிம்மதியாக ஒரு தூக்கம் இருக்கும் எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக இந்த விபூதியை பிரசாதத்தை வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி வீடெல்லாம் தெளித்து விட்டீங்க அப்படின்னா அதுலேயே நிறைய நன்மைகள் ஏற்படும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஓம்கார மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து அந்த விபூதியிலும் குங்குமத்திலும் கலக்கும் போது நம்ம வீடே ஒரு நேர்மறை ஆற்றலாக மாறிவிடும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் விபூதி குங்குமம் வாங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை. செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கே தெரியும் எப்படி நல்லா நம்ம வீடு ஒரு நேர்மறையாக மாறியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக இதில் சரியாக வாய்ப்பு இருக்குது. இது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஒரு ஆன்மீக சம்மந்தமான பொருள் வாங்கினாலும் இந்த மாதிரி உருவேற்றி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.